அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரை விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தாக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பெரிய வெட்டியிலேருந்து கிழக்கு வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ஜல்லி வெட்டி வந்தும் வந்துக்கலாங்க. பெரிய வெட்டி டு குண்டடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இந்த குளம்ங்க, குளத்தொட்டுனா அப்படியே பூமி வந்துருங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு பஞ்சாயத்து தடங்க, ஒரு 40 அடிக்கு மேலே இருக்குங்க. இது விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் 35 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.